உங்களுடைய இல்லம் தோறும் வந்து இந்த ஆட்சிக்கு நீங்க 10க்கு எத்தனை மார்க் போடுவீங்க அப்படின்னு மட்டும் கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த புதுக்கோட்டை மண்ணிலே வெளியிடுகிறார்கள். சாமானிய மக்கள் வந்தோன்னா முதல் கையெழுத்துல ஒழிப்போன்னு சொன்னது எதை? இப்ப ஒழிச்சிட்டாங்களா? இவ்வளவுதான்.
உருட்டு 360 படிப்படியாக மதுவிலக்கை அமுல்படுத்தப்படும். ஆனால் இது வரைக்கும் அமுல்படுத்தல. அதுக்கு பதிலாக இப்போ FL2ன்ற பாரை இப்போ கடைக்கு கடைக்கு திறந்து வராங்க, வீதி வீதிக்கு.
நன்றி. பத்திரிகையாளரே சொல்லிட்டாங்க.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ரிப்போர்ட் கார்டு 4.5 வருஷம் ஆட்சி முடிச்சிட்டாங்க இந்த திமுக அரசு, ஸ்டாலின் அரசு. இந்த 4.5 வருஷம் முடிச்ச இந்த ஆட்சியை ஒவ்வொரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களையும் சந்தித்து ஒவ்வொரு வீடு வீடாக சென்று நம்ம வேற ஒண்ணும் இல்ல மார்க் போட போறோம். அவங்க வந்து போய் எங்களை கட்சியில சேருங்கன்னு அவங்க போய் ஓரணியில் தமிழ்நாடுன்னு திராவிட முன்னேற்ற கழகம் போய் கட்சியில சேருங்கன்னு சொல்றாங்க. ஓடிபி அரசாக செயல்படுது. ஆனா அதிமுக சார்பில் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் அன்பான பாசமான ஒரு 4 வார்த்தைகள் எழுதி உங்களுடைய இல்லம் தோறும் வந்து இந்த ஆட்சிக்கு நீங்க 10க்கு எத்தனை மார்க் போடுவீங்க அப்படின்னு மட்டும் பொதுச் செயலாளர் கேட்கிறாங்க. அதை கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த புதுக்கோட்டை மண்ணிலே வெளியிடுகிறார்கள்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே.
அதே போல இந்த 10க்கு எத்தனை சதவீதம் மார்க் போடுறீங்க அப்படின்றத ரிலீஸ் பண்றாங்க கழக பொதுச் செயலாளர்.
புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன், வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
இது ஒரு சக்கரம். ஸோ இந்த சக்கரம் வந்து துரோக சக்கரம். ஸோ இந்த துரோக சக்கரத்தை நம்ம இந்த இடத்துல பிடிச்சி இப்படி நம்ம சுத்தலாம். என்ன காரணம்னா அனைத்து சமூக மக்கள், எல்லா மக்களும், உதாரணத்திற்கு பெண்கள், இளைஞர்கள், சாமானியர்கள், அரசு ஊழியர்கள், விளிம்பு நிலை மக்கள், விவசாயிகள், மீனவர்கள், வணிகர்கள், மாணவர்கள், பட்டியலின மக்கள், சாமானிய மக்கள். ஸோ இத்தனை சமூக மக்கள் இன்றைக்கு தமிழகத்தில் இதை நம்ம செக்டாரா பிரிக்கலாம். இந்த மக்களுக்கான ஒவ்வொரு வாக்குறுதியையும் நிறைவேற்றி தந்திருக்கிறோம் அப்படின்னு இந்த அரசு சொல்லுது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின், நீங்களே வாங்க, இந்த சக்கரத்தை இப்படியே சுத்துற, நான் சுத்துறேன், சுத்தி அது ஏதாவது ஒரு இடத்துல நிற்கும். மாணவர்கள் நிக்குது, நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று வந்திருக்கிறது. நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை பொதுச் செயலாளர் 46 கூட்டத்திலையும் கேட்டுக்கிறாங்க. ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா? வந்தோன்னா முதல் கையெழுத்துல ஒழிப்போன்னு சொன்னது எதை? இப்ப ஒழிச்சிட்டாங்களா? இவ்வளவுதான். மகிழ்ச்சியா வந்து இன்னொருத்தர் சக்கரத்தை சுத்துங்க பார்ப்போம்.
நிறைவேற்றப்பட்டிருக்கா? நீங்க ஒரு பத்திரிகையாளரா நீங்க என்ன சொல்லணும்னா, இப்ப அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் மீண்டும் அமுல்படுத்தப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தாங்களா? நன்றி. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பொட்டி வச்சாங்க. அந்த பொட்டியில் உங்க மனுக்களை எல்லாம் போடுங்கன்னு சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே நிறைவேற்றிருவேன்னு சொன்னாங்க. அந்த பொட்டியெல்லாம் இதுவரைக்கும் என்ன ஆனது? இதுவரைக்கும் 4.5 ஆண்டுகளாக யாருக்கும் எந்த விடையும் கிடைக்கவில்லை. இப்ப நாங்க உண்மை நிலையை அறிவதற்கு இங்க வந்து ஒரு பாக்ஸ் வச்சிருக்கிறோம். இந்த பாக்ஸ் என்பது உண்மைக்காக, உரிமைக்காக. இந்த பாக்ஸ்லயும் இது போல கார்டு இருக்கு. சோ நீங்க யார் வேணாலும் அந்த கார்டை நீங்க எல்லாருமே ஸ்கிராச் பண்ணலாம். நீங்க ஸ்கிராச் பண்ணுங்க, என்ன வந்திருக்குன்னு சொல்லுங்க. பொதுச் செயலாளருடைய வந்த அந்த கார்டுல வந்து சேவைகள் உரிமை சட்டம் என்பது வந்திருக்கு. நீங்க எதனா பாக்ஸ்ல வந்து எடுத்தீங்க, என்ன வந்திருக்கு மைக்ல சொல்லுங்க.
உருட்டுகள் 187 இளைஞர்களுக்கு 5-5 லட்சம் அரசு வேலைகள்.
5.5 லட்சம் பேருக்கு அரசு வேலைகள் வந்திருக்கா? இந்த அரசால் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? இல்ல.
உயர்நிலை பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு 4G/5G இணைப்பு மற்றும் 10 GB டேட்டாவுடன் கூடிய டேப்லெட்டுகள்
வரல.
உருட்டு 262 35 வயதுகளுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை.
உருட்டு 322 ரூபாய் 1500 முதியோர் ஓய்வூதிய திட்டம் இல்ல சார்.
வந்திருக்கா? இல்ல.
டீசல் விலை குறைப்புன்னு வந்திருக்கு எனக்கு. ஆனா அவங்க சொன்ன வாக்குறுதியை
நிறைவேற்றல.
உருட்டு 360 படிப்படியாக மதுவிலக்கை அமுல்படுத்தப்படும். ஆனால் இது வரைக்கும் அமுல்படுத்தல. அதுக்கு பதிலாக இப்போ FL2ன்ற பாரை இப்போ கடைக்கு கடைக்கு திறந்து வராங்க, வீதி வீதிக்கு.
நன்றி. பத்திரிகையாளரே சொல்லிட்டாங்க.
உருட்டு 262 35 வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை.
உருட்டு 239 அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் சலுகை விலையில் 3 LED பல்புகள் வழங்கப்படும். இதுவரைக்கும் கொடுக்கல சார்.
உருட்டு 376 தமிழக சட்டப்பேரவை நிகழ்வுகள் நேரடியாக ஒளிபரப்பப்படும். கிடைக்கல.
சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் பலமுறை இதை கோரிக்கை பண்ணி வெளிநடப்பு செய்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தும் இது நிறைவேறாத வாக்குறுதி. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், இந்த ஆட்சியினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் 99% வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டேன் என்று சொல்லுகிறார். இப்ப நீங்க வந்த ஸ்கிராட்ச் கார்டுல நிறைவேற்றிருக்கிறாங்களா? நிறைவேற்றிருக்கிறாங்களா?
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.